இந்த பாதையினுடைய பரப்பளவு மட்டும் எவ்வளவா இருநூத்தி எண்பத்தி எட்டு சதுர மீட்டர் அப்படின்றாங்க. எனில் அந்த பூங்காவினுடைய சுற்றளவை காண்க. இந்த பூங்காவினுடைய சுற்றளவு மட்டும் கேட்கறாங்க, பாதையினுடைய சுற்றளவு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த பூங்காவினுடைய சுற்றளவை சுற்றளவு கேட்கறாங்க. இருநூத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது இந்த பாதையினுடைய பரப்பளவு. அப்போ பாதையினுடைய பரப்பளவு நமக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம இந்த டோட்டல் சதுரத்துல இருந்து இந்த சதுரத்தை மட்டும் சதுரத்தினுடைய பரப்பளவு மட்டும் கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? டோட்டல் பரப்பளவுல இருந்து இந்த சதுரத்தினுடைய இந்த ஒயிட் பார்ட்டை மட்டும் தனியா கட் பண்றோம்னா நமக்கு பாதையினுடைய பரப்பளவு அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டோட்டலா இந்த சதுரத்தினுடைய பரப்பளவு அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு பக்கத்தை இதை வந்து ஏன்னு வச்சுப்போம். இது ஏ, இது ஏ, எல்லா பக்கம் ஏ. அப்ப இந்த பெரிய இந்த சதுரத்துக்கு பக்கம் எப்படி இருக்கும்? அப்ப இது இதுல இருந்து இது வரைக்கும் ஏ. ஓகேங்களா? இங்கிட்டு ஒரு ரெண்டு மீட்டர், இங்கிட்டு ஒரு ரெண்டு மீட்டர். அப்ப A plus four, A plus four. அதே போலதான் இங்கேயும் இதுல இருந்து இது வரைக்கும் ஏ, மேல ஒரு ரெண்டு மீட்டர், கீழே ஒரு ரெண்டு மீட்டர். அப்ப ஏ பிளஸ் ஃபோர். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய அந்த பெரிய சதுரத்தினுடைய பரப்பளவு என்னது? A plus four into A plus four. A square தான் அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? சதுரத்தினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயர், அதனால தான் போடுறேன். அடுத்து பக்கம் இன்ட்டு பக்கம், அதுல இருந்து நான் சின்ன சதுரத்தினுடைய பரப்பளவை கழிக்கிறேன். அப்ப மைனஸ் ஏ இன்ட்டு ஏ, அதாவது ஏ ஸ்கொயர். இப்போ நான் அதை உள்ள மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா first A into A, A square, அடுத்து A plus four, four A, அடுத்து பிளஸ் ஃபோர் ஏ. இந்த ஃபோரை வச்சு உள்ள மல்டிப்ளை பண்றேன், plus sorry four A plus நாலாங்கா பதினாறு மைனஸ் ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? Is is equal to எவ்வளவு கொடுத்துருக்காங்க? இருநூத்தி எண்பத்தி எட்டு சதுர மீட்டர், இருநூத்தி எண்பத்தி எட்டு சதுர மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து நம்ம கொண்டு வரலாம். First plus A square minus A square அப்படிங்கிறது கேன்சல் ஆயிருது, ஜீரோ ஆயிருது. இப்போ four A plus four A eight A plus sixteen is equal to இருநூத்தி எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? அப்ப இருநூத்தி பதினாறு அந்த பக்கம் போச்சு அப்படின்னா மைனஸ் ஆகும். அப்ப eight A is equal to இருநூத்தி எண்பத்தி எட்டு மைனஸ் பதினாறு என்ன வரும்? இருநூத்தி எண்பத்தி எட்டுல பதினாறு போச்சு அப்படின்னா எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். ஓகேங்களா? இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். அப்ப இதை அடிச்சோம் அப்படின்னா ஓரெட்டு எட்டு, இரட்டு பதினாலு, ஓட்டு அறுபத்தி நாலு, இருபத்தி நாலுன்னா அங்கிட்டு ஒரு மூணு முப்பத்தி ரெண்டு, நாலு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்ப ஏ is equal to முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? அப்ப ஏ முப்பத்தி நாலு, இங்கே ஒரு முப்பத்தி நாலு. அப்ப முப்பத்தி நாலோட அப்ப அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அந்த பூங்காவினுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு கிடைச்சிருச்சு, இந்த பூங்காவினுடைய பக்கம் கிடைச்சிருச்சு. அப்ப முப்பத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி நாலு பெருக்கணும்னா ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா? சாரி, அது பரப்பளவு கிடைக்கும். நமக்கு சுற்றளவு தான் கேட்க கேட்கறாங்க. அப்ப சுற்றளவுக்கான ஃபார்முலா ஃபோர் ஏ. இப்ப முப்பத்தி நாலு இன்ட்டு நாலு என்ன வரும்? நானாங்கா பதினாறு, ரிமைனிங் ஒன்று, முன்னாங்கா பன்னெண்டு, பதிமூணு.